இப்போது நான் வந்து டாப்ஸோட கிளாத்தை மடிக்க போகிறேன். எனக்கு இதில் இருக்க கேட்லாக்கை ஃபஸ்ட்டு பார்க்குறேன். இங்கே பாருங்களேன், இந்த கேட்லாக்கில் இருக்க டிசைன் எல்லாமே கீழே பார்த்துருக்கு. ஓகேவா? ஆனால் இதை நான் பார்த்தேன்னா எப்படி இருக்குன்னா, நம்ம துணியோட அகலத்துலையும் ஃபோல்ட் பண்ணலாம், இப்படியும் ஃபோல்ட் பண்ணலாம் நாலாக. இல்லாட்டி இது இருக்குல்ல, இதை ஒரு தடவை ஃபோல்ட் பண்ணிட்டு திரும்பி ஒரு தடவை நாலாக இங்கேயும் ஃபோல்ட் பண்ணலாம். ஓகேவா? நீளத்தையும் நாலாக மடிக்கலாம், அகலத்தையும் மடிக்கலாம், டிசைனை பொறுத்து மடிச்சுக்கலாம். ஓகேவா? டாப்ஸை பொறுத்த வரைக்கும் துணி எல்லா பக்கமும் கரெக்டாக இருக்கும், பண்ணிக்கலாம். இதில் இந்த அகலம் இருக்குல்ல, இவங்க எப்படி கொடுத்துருக்காங்க டிசைன் எல்லாமே இப்படி கொடுத்துருக்காங்க. ஒரு சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, நான் வந்து குண்டாக இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி ரவுண்டில் டிசைன் இருந்தால் என்னை இன்னும் கொஞ்சம் ஃபேட்டாக காமிக்கும், எனக்கு வேண்டாம்னு நினைப்பாங்க. நம்ம லென்த் வைஸ் டிசைன் கொடுத்தோம்னா அவங்க பார்க்க கொஞ்சம் டாலாகவும் லீனாகவும் தெரிவாங்க, அந்த மாதிரி நினைப்பாங்க. அதுவும் இல்லாமல் கேட்லாக்லேயும் அந்த மாதிரி தான் இருக்குது, நீள நீளமாக இந்த டிசைன் ஃபுல்லாக இருக்குது. அதனால நான் என்ன பண்ணுறேன்னா, நான் இந்த இது இருக்குல்ல, இப்போ துணியை பாருங்கள், இந்த இடத்துல வந்து தெரியுதா, ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருக்கு. நான் இதையே திரும்ப இப்படி மடிக்கலாம், கீழே அழகாக பார்டர் வந்துடும், எனக்கு வேலை மிச்சம். ஓகேவா? நம்ம பிளெயினாக இருக்குது இருக்குன்னா இதே மாதிரி மடிக்கலாம். இப்படி மடிக்கிறது வந்து நம்ம அகலத்தில் மடிக்கிறதா சொல்லுவோம். நான் வந்து இங்கே மடித்து காமிக்கிறேன். அதுக்கப்புறமா நான் இந்த ட்ரெஸ்ஸுக்கு எப்படி மடிக்கிறேன் நீள வாக்கில் அப்படிங்கிறத பார்க்கலாம். லைனிங் இல்லாத ஒரு டாப்ஸை அளவு டாப்ஸை வச்சு நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ நான் பாருங்கள், இதை நான் என்ன பண்ணியிருக்கேன், ஃபஸ்ட்டு ஒரு தடவை துணியை ஃபோல்ட் பண்ணியிருக்கேன் துணியோட நீளத்தில். ஓகேவா? இந்த இருக்க துணியோட நீளங்கிறது இது ஃபுல்லாக ரெண்டாக மடிச்சிருக்கேன், இவ்வளோ பெருசு இருக்குது. நம்ம ஒரு மீட்டர் ரெண்டு மீட்டர்னு வாங்குவோம்ல, அது இங்கே இருக்குல்ல, இங்கே கீழே ஒரு பார்டர் இருக்குது. இந்த துணி வந்து பிசுறு பிசுறாக வராது. அதே மாதிரி இன்னொரு எண்டு இருக்குல்ல, அந்த எண்டுமே துணி இப்படி கட் பண்ண மாதிரி இருக்காது, பார்டர் மாதிரி இருக்கும், ஸ்லெட்ஜுன்னு சொல்லுவோம். ஓகேவா? பார்டர் மாதிரி இருக்கும், துணி வராது. இதுதான் இந்த இந்த பார்டர் டு கீழே இருக்க பார்டர் வரை இருக்கிறது அகலம். துணியோட அகலத்தை நம்ம எதுவும் டிசைட் பண்ண முடியாது. துணி வந்து நீங்கள் போய் கடையில் வாங்கும்போது முப்பத்தி நாலு இன்ச்சில் இருக்கும், இல்லாட்டி நாற்பத்தி நாலு இன்ச்சில் இருக்கும். ஓகேவா? இது நல்லா அகலமாகவே இருக்குது, நாற்பத்தி நாலாக இருக்கும். ஓகேவா? நம்ம வாங்குற லைனிங் முப்பத்தி நாலு இன்ச்சாக இருக்கும். நம்ம இன்னும் அறுபது ரூபாய் எழுபது ரூபா மீட்டர் கணக்கில் இருக்குல்ல, அந்த லைனிங்லாம் நாற்பத்தி நாலு இன்ச் இருக்கும். ஓகேவா? அதனால் இப்போ நீங்கள் வந்து குட்டையாக தான் இருக்காங்க, ரொம்ப ஹைட்டாலாம் tops போட மாட்டாங்கன்னா அகலத்தை நம்ம கண்ணை மூடிட்டு நான் அது முப்பத்தி நாலாக இருந்தாலும் சரி நாற்பத்தி நாலாக இருந்தாலும் சரி மடிக்கலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், துணியோட நீளத்தை அப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி துணி இருக்குது. ஒரு துணியை நாலாக மடித்து நம்ம வந்து tops வெட்டுவோம். இப்போ ஒரு தடவை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருக்கு. இந்த ஓப்பன் சைடு இருக்குல்ல, இப்படி ஓப்பன் பண்ணுற மாதிரி சைடு இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து மடக்கின பக்கமாக இருக்கும், ம மூடி இருக்கும், திறக்காம. ஓகேவா? இது வந்து இப்படி திறந்த பார்க்குற மாதிரி ஓப்பன் சைடாக இருக்குது. நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த பக்கத்தை இங்கே வச்சு இப்படி மடிக்கிறோன்னா ஃபோல்டட் சைடு நம்ம கட் பண்ணி விட்டுருவோம், துணி நமக்கு ரெண்டாக கிடச்சிரும். ஓகேவா? இப்போது இந்த மாதிரி ஓப்பனாக இருக்குல்ல, இதை என் கிட்ட வச்சுக்கிறேன். வச்சுட்டு துணியை எப்படிலாம் ஃபோல்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் கவர் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓப்பனாக இருக்கா? ஓப்பனாக இருக்க இதை எனக்கு தேவையான அளவு எனக்கு தேவையான அளவு இப்படி மடிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? தேவையான அளவு மடிக்கிறேன்னா எனக்கு இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்தோட முடிஞ்சிருச்சு. பேலன்ஸ் இருக்கு இந்த இடத்துல, இங்க இருக்குல்ல, இது வந்து மடிப்பு பக்கமா இருக்கு. லாஸ்டா இருக்கிறது மடிப்பு மக்க பக்கமா இருக்கு. இப்போ எனக்கு தேவையானதெல்லாம் வெட்டிட்டேன்னா இது மடிப்பா இருக்கனால பார்க்க ஒரு அளவு தான் கிடைக்குது, ரைட்டா? இதை வெட்டிட்டு பேலன்ஸ் வர்ற துணி ஓப்பன் பண்ணா பெருசா கிடைக்கும். ஓகேவா? ஏன்னா இந்த இடத்துல நமக்கு என்ன இருக்கு, நடுவுல ஃபோல்டு இருக்கு. நம்ம கை தாராளமா முக்கா கை வெட்டலாம். அகலத்துல வெட்டுறதுன்னா இவ்வளோதான் வேலை. ஓகேவா? இருக்கிறத ரெண்டா மடிச்சு திரும்பி ஒருக்கா மடிக்கிறேன். மடிக்கும் போது என்னோட tops வச்சு காமிக்கிறேன் பாருங்க. இந்த இடத்துல நம்ம இப்படி tops வெட்டுவோம், தெரியுதா? இந்த இடத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி பார்த்துருக்கேன். இதை வெட்டி முடிச்சதுக்கு அப்புறம் வர பேலன்ஸ் இருக்க இந்த கிளாத்தை நம்ம ஸ்லீவுக்கு யூஸ் பண்ண போறோம். தெரியுதா? எனக்குள்ள வச்சு tops போட்டு மடக் மடக்கணும்னு இவ்வளோதான் முடிஞ்சிருச்சு வேலை ஃபர்ஸ்ட். ஓகேவா? இது வந்து நம்ம துணி நல்லா அகலமாக இருக்கு, டிசைன் வந்து அகலத்தில் இருக்குன்னா மட்டும் அதை நீங்கள் பண்ணிக்கணும். கிளியரா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், லைனிங் கிளாத்து துணி நல்லா நீளமாக இருக்குது. இப்போ நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பாருங்க, நீளத்தில் அதோட டிசைன் இருக்கும். ஓகேவா? நான் துணியை வாங்கினதில் டிசைன் இருக்கும். இந்த மாதிரி டிசைனை பொறுத்தும் நம்ம என்ன பண்ணணும்னா துணியை மடிச்சு போடணும். லைனிங் கிளாத்தை நம்ம அப்படி தான் மடிக்கிற மாதிரி வரும். நம்ம வந்து முப்பத்தி நாலு ரூபா முப்பத்தஞ்சு ரூபா மீட்டர் கணக்கில் இருக்க லைனிங் தான் வாங்க போகிறோம்னு வச்சுக்கோங்க. அதோட அகலமும் கம்மியாக தான் இருக்கும். நம்ம நாற்பது இன்ச்சு நம்ம சுடிதாருக்கு அடல்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக தைப்போம். ஓகேவா? நாற்பது இன்ச்சு தைக்கும் போது வராது. ஸோ லைனிங்குமே நம்ம ரெண்டாவதாக மடித்து காமிக்க போகிறோம்ல, அப்படி தான் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ நான் இது வந்து சைடில் இருக்கும். இப்போ ஏற்கனவே ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருக்கா. இதை ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், இப்படி ஃபோல்ட் பண்ணேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா ரெண்டாக மடிச்சிருக்கதை இப்படி ஃபோல்ட் பண்ண போகிறேன். ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்படி வைக்கிறேன். நம்மளோட பார்டர் எல்லாம் இந்த சைடு போயிடும். ஓகேவா? மேலே மடிப்பு பக்கமாக இருக்கணும், சைடில் மடிப்பு பக்கமாக இருக்கணும். இந்த மேலே இருக்க மடிப்பு பக்கத்தில் சின்ன கையாக இருந்தால் நம்ம இந்த இடத்துல வெட்டிக்கலாம். அந்த மூலையில் இருக்கல இங்கனக்குள்ளே கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது மடிப்பு பக்கமாக இருக்கணும், இது மடிப்பு பக்கமாக இருக்கணும். அது ஓப்பன் சைடு, கீழேயும் ஓப்பன் சைடாக இருக்கணும். இவ்வளோதான். அதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த பார்டர் இருக்குல்ல, அதை தனியாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். நம்ம கையில் அட்டாச் பண்ணிக்கணும், டாப்ஸோட கீழே அட்டாச் பண்ணிக்கணும். இப்படி வருதுல, கீழே இந்த இடத்துல ஒரு பார்டர் வைக்க போகிறேன். ஓகேவா? அது வேணும், நம்ம கேட்லாக்ல இருக்கும். இங்கே வச்சு இதா இருக்கா? கீழேயும் உங்களுக்கு பார்டர் வருது, கையில் பார்டர் வருது, இங்கே பார்டர். அதுக்கு நம்ம இந்த பார்டர் நமக்கு அகலத்தில் இருக்கு, அதை தனியாக கட் பண்ணி வச்சுட்டு நம்ம தச்சு முடிச்சதுக்கப்புறம் இன்னுக்குள்ள அட்டாச் பண்ணிக்கலாம். அதனால மட்டும் இந்த பார்டரை இப்போ கட் பண்ணி எடுக்கிறேன். எப்போவுமே பார்டர் கட் பண்ணும்போது எந்த இடத்துலனாலும், சேலையிலேருந்து எடுக்கிறீங்கனாலும் சரி, எங்கேருந்து எடுத்தாலும் சரி, நம்ம பார்டரை விட ஒரு அரை இன்ச் அளவுக்கு மேலே எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டணும். ஏன்னா அப்பதான் மடிச்சு தைக்கணும்ல, அதுக்காக. இப்படி கொண்டு போய் தப்போம், மேலே மடிச்சுக்கணும், கீழேயும் மடிச்சுக்கணும். ஓகேவா? அவ்வளோதான். இப்போ தனியாக வச்சிடுறேன். தெரியுதா? அதோட நீளத்தை ஒரு தடவை ஃபோல்ட் பண்ணுறேன், ரெண்டா இருக்கு. இதை வச்சுட்டு திரும்பி துணியோட அகலத்தை ஒருக்கா ஃபோல்ட் பண்ணுறேன். சரி சமமாக மடிக்கணும். கீழே இப்படி மடிச்சுட்டேன். ஓகேவா? சும்மா இப்போ பாருங்க, மடிச்சிட்டேன்னா மடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ண போறேன்னா என்னோட அளவு tops வைக்க போறேன். என் அளவு tops விட ஒரு இன்ச்சு கீழே துணி எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதில் இருக்கிறத விட ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க. இது வந்து துணியோட அகலத்தில் மடிச்சதுதான். ஓகேவா? துணியோட இதே மாதிரி தச்சதுக்கு அப்புறம் பார்டர் எடுத்துன்னு வைக்க போறோம். இவ்வளவுதான். அயன் பண்ணல, அளவு ட்ரெஸ் அயன் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா இன்னும் பெட்டரா இருக்கும், சுருக்கம் இல்லாம இருக்குது. காட்டன் லைனிங் போடாம தச்சுக்கலாம், நல்லா சுருங்கும்.
வீட்டுக்கு போய் தொலைய வேண்டியானே.
ஏன் மேல இந்த இடம் ஃபோல்டுல இருக்கு, இது ஃபோல்டுல இருக்கு. மேல கொஞ்சம் கேப் விட்டு வைக்கணும். ஒரு அரை இன்ச்ல இருந்து முக்கால் இன்ச் வரைக்கும் கேப் வச்சுக்கோங்க. நகண்டாம பார்த்துக்கோங்க. இப்படி வைக்கிறேன்.
அப்புறமா நான் கீழே வரேன். ஓகே, மேலே நம்ம என்னோட வேலையை முடிச்சுட்டு நம்ம கீழே பக்கம் போகலாம். இந்த பக்கம் அப்படியே வச்சுட்டேன். மேலே அரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கேன்னா கேப்பு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடம் வச்சுட்டோமா? வச்சதுக்கு அப்புறமா மேலே நான் அரை இன்ச்சு கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்க, இங்கே இருக்குல்ல, இழுத்துக்கோங்க. எதுவும் சுருங்கி இருக்கக்கூடாது. இந்த இடத்துல சுருக்கம் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த இடம் இருக்குல்ல, நேராக ஒரு கோடு, நம்ம கை ஜாயின் பண்ணியிருக்கு, இந்த இடம் நேராக ஒரு கோடு அப்படியே வரைய போகிறோம். பின் கழுத்து முன் கழுத்து, இங்கே இருக்க இந்த கோடு நேராக ஒரு கோடு, இங்கே கை ஜாயின் பண்ணியிருக்கோம்ல அந்த இடத்துல ஒரு கோடு. வளைவு வருதா? வளைவு நம்ம கரெக்டாக வரணுமா? வளைவு கிட்ட வச்சுட்டு இப்படி வச்சதுக்கு அப்புறமா மேலே நான் அரை இன்ச்சு தையல் கொடுத்துருக்கேன். ஓகேவா? எங்கேயும் சுருக்கம் இருக்கக்கூடாது. நல்லா அப்படி அயன் பண்ணுற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே அயன் பண்ணிட்டு வைக்க மாட்டோம். அதனால நான் வந்து அதை எப்படிலாம் பண்ணணுன்றதை காமிக்கிறேன். இந்த இடத்துல சுருக்கம் இருக்கும், அதை ஃபஸ்ட் நம்ம எடுத்து விடணும். க நகண்டுக்கிட்டே இருக்கும், நகராமல் வச்சுக்கோங்க. இதுவும் காட்டன், கீழே இருக்கிறதும் காட்டன்றனால எனக்கு அப்படியே கரெக்டாக நகராமல் இருக்குது. பூனம்னா இருந்தால் நகண்டுக்கிட்டே இருக்கும். ஓகேவா? பின் கூட பண்ணிட்டு நீங்கள் குறிக்க ஆரம்பிக்கலாம். வச்சுட்டேன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னா முன் கழுத்து பின் கழுத்து, இந்த இடத்துல ஒரு மார்க்கு, மேலே வரேன். ஓகேவா? மேலே சேமாக வச்சுக்கோங்க. ஷோல்டரில் கரெக்டாக ஒரு மார்க்கு, கை ஜாயின் பண்ணிக்கிற இடத்துல ஒரு மார்க்கு, இங்கே ஒரு மார்க்கு. இந்த வளைவு வருதா? வளைவை கரெக்டாக வச்சுக்கோங்க. இதை நேராக வச்சுட்டு ஒரு கோடு. அப்புறமா கீழே இந்த தான் பண்ண போகிறோம். இங்கே பாங்க, இந்த வளைவு இருக்கா? இந்த வளைவை கரெக்டாக ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. இங்கேருந்து இங்கே இருக்கிற நடுவில் வர இடம், அந்த இடத்த பிடிச்சிட்டு பின்பக்கமாக வச்சுட்டு ஒரு குறி. ஓகேவா? எடுத்துட வேண்டாம், அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம சைடுக்கு போக போகிறோம். இங்கே இருக்கா சைடு ஓப்பன் வர இடம் இருக்கா? இந்த இடத்த நேராக ஒரு கோடு, அப்புறம் ஃபுல்லாக நேராக தான். இங்கே இருக்கா? நேராக ஒரு கோடு போட்டுட்டேன். இப்போது தையலுக்கான அளவு கொடுக்கணும். ப்ளஸ் கீழே நான் சொன்னேன்னா இந்த ஹைட்டை விட ஒரு இன்ச்சு எனக்கு ஹைட்டில் லென்த் லென்த்தில் ஒரு இன்ச்சு கூட கேட்டிருக்காங்க. ஓகேவா? காட்டனா தண்ணியில் போட்டதுக்கப்புறம் சுருங்கும், எனக்கு வந்து ஹைட்டு மட்டும் ஒரு ஒரு இன்ச்சு கூட வச்சுருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஹைட்டு ஒரு இன்ச்சு கேட்டனால மட்டும் இந்த ஒரு இன்ச்சை மார்க் பண்ணுறேன் இப்போ. ஓகேவா? தையலுக்கான அளவு இனிமேல் தான் தரப்போகிறேன். ஓகேவா? இப்போ நான் அந்த tops எடுக்கிறேன். என்னெல்லாம் அளவு மார்க் பண்ணியிருக்குன்னு பார்ப்போமா?
கீழே ஒரு கோடு. இதை ரெண்டு கோடாக நீங்கள் பார்க்க வேண்டாம், ஒரு கோடு இருக்க மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க. சைடில் நேராக வரைஞ்சிருக்கேன். வரைஞ்சிட்டு இப்படியே வரும்போது நம்மளோட சைடு ஓப்பன் எங்கனக்குள்ளே வரணுமோ அந்த இடத்த அப்படி மார்க் பண்ணியிருக்கோம். ஓகேவா? அப்படியே வரோம். மேலே இதை ஃபுல்லாக நோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை வெளிப்பக்கமும் பண்ணலாம், எனக்கு வரைஞ்சா வெளியே தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உள் பக்கமாகவும் நம்ம மார்க்கிங் பண்ணிக்கலாம். தைக்கும்போது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போது நம்ம இந்த ஏரியாவுக்கு வாங்க. இருக்கிற அளவை ஃபஸ்ட் நான் உங்களுக்கு கோடு போட்டு காமிக்கிறேன். இது ஃபுல்லாமே என்னது, ரெடி அளவு தைச்சதுக்கப்புறம் வர வேண்டிய அளவுகள். இது முன்கழுத்து, கீழே இருக்கிறது பின் கழுத்து. தெரியுதா? எப்போவுமே நம்ம தைக்க போகிற இடம் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி இந்த வர வளைவு, இந்த நான் நேராக ஒரு கோடு போட்டிருக்கேன்ல, அந்த கோடை எப்படி டச் பண்ணிட்டு அப்படியே போயிடணும். இதுக்கப்புறம் ஃபுல்லாக நேராக தான் வரணும், ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், தையலுக்கான அளவு கொடுக்க போகிறோம். நீங்கள் இப்போ ஃபஸ்ட் தடவை ஸ்டிச் பண்ணி பார்க்குறீங்க, எனக்கு ட்ரெஸ் வந்து சீக்கிரமாகவே நான் வெயிட் போட்டுட்ருக்க இருக்கிறேன், வேகமாகவே பிரித்து விடுவேன், இல்லை ஒரு நல்ல ட்ரெஸ் தைக்கிறேன், ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போட போகிறேன் அப்படிலாம் வேணும்னா நம்ம சீக்கிரம் வெயிட் போடுறவங்களா இருக்கலாம். இல்லை வச்சு வச்சு நான் போட போகிற ட்ரெஸ்ஸாக இருக்குன்னா பிரித்து விட, வெயிட் போட்டாலும் பிரித்து விட துணி உள்ளே வேணுமா, ரெண்டு இன்ச்சு கொடுக்கலாம். ரெண்டு இன்ச்சு கொடுக்கும்போது என்ன இருக்குன்னா, ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு இந்த இடம் இருக்குல்ல, உங்களுக்கு சுருக்கம் வர வாய்ப்பு இருக்கும் இந்த இடத்துலலாம். ஓகேவா? இது வந்து எப்படி இருக்குன்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது, ரொம்ப ஷேப்பாக இந்த ட்ரெஸ் இல்லை. இதே இது நம்மளுக்கு எப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கு எப்படி வரும்னா, சின்ன பிள்ளைங்களுக்குலாம் பண்ணுறீங்கன்னா இங்கேருந்து நல்லா உள்ளே போய் வெளியே வரும். அப்போல்லாம் இந்த இடத்துல சுருக்கம் தெரியும், உள்ளே நிறையா துணி இருந்தால். ஓகேவா? எனக்கு சுருக்கம்னா போட்டோம்னா எதுவும் தெரியாது, பார்க்கும்போது நமக்கு தெரியும். அப்படிலாம் எனக்கு இருக்கக்கூடாது, நான் வந்து நல்லா கரெக்டாக தான் என்னோடய அளவு ட்ரெஸ் இருக்குது, நான் டைட்டாக இல்லை லூஸாக தான் போட்டிருக்கேன், சீக்கிரம் வெயிட் போட்டாலும் பிரிக்கிற மாதிரி வராது, இல்லை நான் டெய்லி யூஸ்க்கு போடுறேன், சீக்கிரம் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு கிழிச்சிருவேன்னா தாராளமாக ஒரு இன்ச்சோ ஒன்றரை இன்ச்சோ மட்டும் கொடுத்துக்கலாம். ஓகேவா? நான் ஐடியாவுக்கு சொல்கிறேன், ரெண்டு இன்ச்சு கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா உள்ளே நிறையா உங்களுக்கு துணி இருந்துச்சுன்னா சுருக்கம் வரும். ஏன்னா ஒரு சிலர் இங்கேருந்து நல்லா அப்படி உள்ளே போய் வெளியே வரும் இந்த இடம்லாம். அப்படி இந்த உள்ளே போகிற இடம் வந்து உங்களுக்கு சுருக்கமாக காமிக்கும். ஓகேவா? அதனால அந்த இடத்த மட்டும் லைட்டாக நம்ம குட்டியை கட் கொடுத்துக்கலாம். ரெண்டு இன்ச் இல்லாமல் ஒன்றரை இன்ச்சு ஒரு இன்ச்சும் நம்ம சுடிதாருக்கு கொடுக்கலாம். கிளியரா? அப்புறமா இப்போ நான் தையலுக்கான அளவு கொடுக்க போகிறேன். இப்போ என்ன பண்ணியிருக்கேன், இருக்கிறத ஃபுல்லாக உங்களுக்கு பாக்ஸ் போட்டு வரைஞ்சி காமிச்சிருக்கேன். இனி தையலுக்கான அளவு கொடுக்க போகிறோம். தையலுக்கான அளவு சைடில் ரெண்டு இன்ச், ஃபுல்லாமே அங்கங்கே ரெண்டு ரெண்டு இன்ச்சு வைக்கிறேன். ஓகேவா? இப்படி நான் வைக்கிறேன். தைக்க போகிற இடம் இங்கே சைடு ஓப்பன் வைக்க போகிற இடம் இருக்குல்ல, சைடு ஓப்பன் வைக்க போகிற இடத்துல நிறையா துணி இருந்தால் நல்லா இருக்காது, கனமாக இருக்கும். ஓகேவா? ஒன்று போதும். நீங்கள் மேலெல்லாம் ஒன்றரை தான் கொடுத்துருக்கீங்கன்னா இங்கே ஒன்று கொடுங்க. மேலே ரெண்டு கொடுத்துருக்கனால நான் இந்த இடத்துல ஒன்றரை கொடுக்குறேன். ஓகேவா? மேலே என்ன கொடுக்குறீங்களோ அதை விட அரை இன்ச்சு கம்மியாக இந்த இடத்துல கொடுக்குறது நல்லாயிருக்கும். ஏன்னா சுருக்கமாக இருக்காது, ரொம்ப கனமாக இருக்காது அந்த இடம். ஓகேவா? சைடு ஓப்பன் வருதுல இந்த இடத்துல நான் வெறும் ஒன்றரை இன்ச் கொடுக்குறேன். ஏன் ஒன்றரை இன்ச் கொடுக்குறேன்? மேலே என்ன தரீங்களோ அதை விட அரை இன்ச் கம்மியாக இங்கே கொடுங்க, போதும். ஓகேவா? அங்கே ரெண்டு கொடுத்துட்டு நான் நல்லா நீட்டான ஃபினிஷிங் வேணும். சைடில் நான் மடிச்சு தைக்கிறதுனால ரொம்ப கனமாக வேண்டாம், குட்டியாக மடிச்சு தைக்கணும், அப்போ தான் எனக்கு பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா ஒன்று கொடுங்க. ஓகேவா? நிறையா இருந்தால் நல்லா இருக்காது, கனமாக இருக்கும். இப்போ இது வரைக்கும் மட்டும் அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்து ஃபுல்லாக ஸ்ட்ரெயிட் லைன் தான் வரப்போகுது. அதே மாதிரி கீழே மடிச்சு தைக்க ஒரு இன்ச். ஃபஸ்ட்டு கொடுத்த ஒரு இன்ச் எதுக்கு? ஹைட்டுக்காக கொடுத்தேன், கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். எக்ஸ்ட்ரா இப்போ ஒரு இன்ச் கீழே மடிச்சு தைக்க கொடுக்குறேன். கைக்கு துணி இந்த இடத்துல சின்ன கைனா தாராளமாக வெட்டலாம். இது முக்கா கை, நடுவில் ஒட்டு போடுற மாதிரி வரும். நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் தைக்கிற மாதிரி வரும். ஓகேவா? கைக்கு ஒட்டு போடுற மாதிரி தான் வரும். நான் இப்போ கீழேருந்து கட் பண்ணிகிட்டே போகிறேன். இங்கே வெட்டிட்டேன், அப்படியே சைடில் வரேன். அப்புறமா நான் ஆம் ஹோலுக்கு வரேன். இதை கட் பண்ணி ஒரு இதுக்கு கொண்டுட்டு வந்துடுறேன். ஓகேவா? சைடு ஓப்பன் வருதுல்ல, இந்த இடத்த இப்படி மடிச்சுட்டு ஒரு கட்.
வேலை முடிஞ்சா இப்போ கைக்கும் நம்ம ஆம் ஹோலுக்கு வரும். கைக்கும் ஆம் ஹோலுக்கு வரேன். இப்படி வச்சுக்கோங்க. கை ஜாயின் பண்ண லைனிங் போட்டாலும் சரி போடலனாலும் சரி அரை இன்ச்சு. அரை இன்ச்சுனா எது டேப்பில் இங்கேருந்து இந்த கோடு வருதுல, இந்த பெரிய கோடு இது வரைக்கும். ஓகேவா? கைக்கு லைனிங் போட்டாலும் சரி போடலனாலும் சரி எல்லா ஸ்டெப்பும் சேம் தான். இப்போ நான் வெட்டுறதை நீங்கள் லைனிங்கில் கட் பண்ணுவீங்க, அவ்வளோதான். மேம் மேலே நம்ம கோடை விட மேலே அரை இன்ச். சைடில் இந்த இடத்துல இது லைனிங் போடாததுனால கால் இன்ச்சு கொடுக்குறோம். நம்ம கிராஸ் பீஸ் வச்சு நெக்கை ஃபினிஷ் பண்ணுவோம், அதனால கால் இன்ச்சு கொடுக்குறேன். ஓகேவா? இந்த நெக்கை நான் எதுவும் டச் பண்ணலைன்னா பேக்கு ஃப்ரண்ட்டு சேமாக இருக்குது. அதனால அது மாதிரி இங்கே இருக்கிறத விட ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் லைட்டாக ஒரு கால் இன்ச் அளவுக்கு மட்டும் குடஞ்சி வெட்டுவேன். அதை நான் பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் தனித்தனியாக பிரிச்சுட்டு பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த சைட்லேருந்து முடிஞ்சா மேலே அரை இன்ச் இருக்கா, அதோட இது வரைக்கும் த தனித்தனியாக எதுவும் பிரிச்சிடக்கூடாது. இங்கனக்குள்ளே ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே கரெக்டாக இது வந்து நம்ம தைக்க போகிற இடம். தையலுக்கான இன்னும் மார்க் பண்ணல. தைக்க போகிற இடத்த குட்டியாக ஒரு கட் கொடுத்துருக்கேன். இது வந்து லைனிங் இல்லாததுனால மெயின் கிளாத்தில் எல்லாம் பண்ணுறதுனால நம்ம என்ன பண்ணணும்னா பார்த்து பார்த்து கொஞ்சமாக தான் கட் பண்ணணும். ஓகேவா? இப்போ நான் எங்கே வரேன், நெக்குக்கு வரேன். அதுக்கு முன்னாடி இது வந்து முன்கழுத்து, இது வந்து பின் கழுத்து. ஓகேவா? இது வந்து பின்குள்ளது, அதனால் இதை மட்டும் நம்ம டார்க்கன் பண்ணி கால் இன்ச்சு சுற்றிலும் மேலே ஏற்றி. ஓகேவா? கரெக்டாக வெட்டுற இடத்துலேருந்து கால் இன்ச்சு மேலே ஏற்றி வரைஞ்சாச்சு. இங்கனக்குள்ளே நமக்கு ஃப்ரண்ட்டுக்கு வேணும், அதனால் இந்த இடத்த லைட்டாக. ஓகேவா? எங்கெல்லாம் கட் கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். நான் ரெண்டையும் பிரிக்கிறதுக்கு முன்னாடி சைடு தைக்கிற போகிற இடம் இங்கனக்குள்ளே ஒன்று, நெக்கு கரெக்டாக நம்ம தைக்க போகிற இடம் இருக்குல்ல அங்கனக்குள்ளே ஒரு கட் கொடுத்துருக்கேன். சைடு ஓப்பன் வைக்க போகிற இடத்துல கட் கொடுத்துருக்கேன். இவ்வளோதான், இவ்வளோதான். ஓகேவா? சைடில் நான் தைக்க ஒரு ஒரு இன்ச்சு கொடுத்துருக்கேன். அதை கட் பண்ணலாம், ஆனால் பண்ணாததும் ஒன்று தான். ஏன்னா நம்ம சைடு மடித்து தைச்சதுக்கு அப்புறமா தான் கீழே மடித்து தைப்போம். அப்போ என்ன ஆகும்னா நம்ம கட் கொடுத்தாலும் மறைஞ்சிரும், அதனால் தேவையில்லை. இப்போ இது ரெண்டையும் நான் தனித்தனியாக பிரிக்கணுமா? பிரிச்சிடுறேன். பிரிச்சுட்டு இந்த பேக் பார்ட் இருக்கா, இந்த பேக் பார்ட்டை மட்டும் இப்படியே வச்சுட்டு பின் கழுத்து வரைஞ்சி வச்சுருக்கேன்னா அதில் இப்படி
சாப்பிடுமா?
முடிஞ்சா நான் கட் பண்ணிட்டு இப்போ இந்த இடத்துல நான் எப்படி ஃபினிஷ் பண்ணணும், கிராஸ் பீஸ் எடுத்து பைப்பிங் வைப்பேன். ஓகேவா? நம்ம சு பேண்ட்லேருந்து கிளாத்து எடுக்கலாம், கான்ட்ராஸ்ட்டாக எடுத்துக்கலாம், இல்லை இதுலேருந்தே கொஞ்சம் எடுத்து கூட எதனாலும் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த நான் அப்படியே எடுத்து தனியாக வச்சிடுறேன். இது போடுறதுக்கு முன்னாடி ஒருக்கா லைட்டாக தண்ணி வச்சு தட்டினாலும் போயிடும், இல்லாட்டி தட்டி விட்டாலே மறைஞ்சிரும். ஓகேவா? அவ்வளோதான். இந்த அதுதான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் ஃப்ரண்ட்டு பக்கத்துக்கு வரேன். ஃப்ரண்ட்டு பக்கத்துக்கு வந்துட்டு
வண்டிக்காரங்க கூட அவன் காசு கொடுப்பாங்க. ம்.
அளவு ப்ள அளவு ட்ரெஸ்ஸில் ஃப்ரண்ட்டு சைடு இப்போ நம்ம எடுக்க போகிறோம். எடுத்துட்டு இந்த இடத்த நான் எப்படி எங்கனக்குள்ளே வேணுன்றதை மார்க் பண்ணணுமா? இங்கனக்குள்ளே இருக்குது குட்டியாக ஒரு மார்க் மட்டும். இதுதான் கரெக்டான அளவு.
கட் கொடுத்தாலும் மேலே அதுதான் அடையாளம். கரெக்டான அளவு இது தைக்க போகிற அளவு. ரைட்டாக ஸ்கேல் வச்சு கூட நீங்கள் எப்படி கோடு போட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா மேலே கால் இன்ச்சு, இதுக்கு மேலே இதுக்கு வெளியில் இங்கனக்குள்ளே ஒரு கால் இன்ச் வச்சு ஒரு பாக்ஸு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த பாக்ஸில் தான் உங்களோட ஃப்ரண்ட் நெக்குக்கு ஷேப் எடுக்கணும். ஓகேவா? நான் என்ன பண்ணுறேன், இப்படி போட்டு லைட்டாக உள்ளே போய் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ஹார்ட் இப்படி போடுவோம்ல, அதை எடுக்கிறேன். எடுத்துட்டு இப்போ நான் அதை கட் பண்ணிடுறேன். ரைட்டாக கால் இன்ச்சு மட்டும் கரெக்டாக நான் தைக்க போகிற இடத்துல அந்த கட் இருக்குது. நான் இதை ஃபாலோ பண்ணி அப்படியே நான் தைச்சிடணும் இந்த இடத்துல. அதே மாதிரி இங்கே வரேன். சுடிதாருக்கு நல்ல ஷேப்பாக நான் போடுவேன்னா இங்கேருந்து நீங்கள் அரை இன்ச் வரைக்கும் குடஞ்சி வெட்டலாம். நம்ம ப்ளவுஸில் பண்ணுற மாதிரி. நம்ம சுடிதாருக்கு அவ்வளோ கொடுக்க மாட்டோம், லைட்டாக ஒரு கால் இன்ச் அளவு மட்டும். இங்கே எவ்வளோ கொடுக்குறீங்களோ அதே மாதிரி கையிலையும் அதே அளவு மட்டும். ரைட்டாக இங்கே வந்து லைட்டாக உள்ளே வந்து லைட்டாக போயிருக்கேன். கால் இன்ச்லேருந்து அரை இன்ச்சுக்குள்ளே கொடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே வேண்டாம். காய் அவ்வளோதான், இதோட வேலை முடிஞ்சுச்சு. இப்போ நான் அதுக்கப்புறமா கை வெட்டணுமா? கை வெட்ட இப்போ என்கிட்ட இதுதான் துணி இருக்குது, பேலன்ஸ் அந்த பக்கம் இருக்குது. நான் என்ன பண்ணணும்னா இப்போ நான் ஒட்டெல்லாம் போட்டு ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி துணி வச்சுருக்கேன். ஓகேவா? துணி அதே மாதிரி இதுவும் மடிப்பு, கீழே இருக்கிறது மடிப்பு தெரியுதா? ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி ரெண்டு துணி வச்சுருக்கேன். வச்சுட்டு சைடில் நம்ம இங்கே இருக்குல்ல, எனக்கு வந்து நம்மளோட அளவை போக எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு தையலுக்கு தேவை. ஓகேவா? என்கிட்ட இருக்கிற துணி இவ்வளோ தான். அண்ட் நான் எல்போ ஸ்லீவ் பண்ண போகிறேன். ஓகேவா? அதனால் இருக்கிற அளவை அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு கால் அரை இன்ச் வரைக்கும் நம்ம மடித்து தைச்சிருவோம். ஓகேவா? அதுக்கப்புறமா மேலே வரேன். மேலே கரெக்டாக இந்த மார்க் போதா இந்த இடத்துல ஒரு மார்க்கிங் இப்படியே வைக்கல, இந்த நேராக போதா நேராக ஒரு கோடு, இந்த சைடு அப்படியே கூட வரைஞ்சிக்கோங்க. இந்த வளைவு இருக்கா, வளைவு நடுவில் தொட்டுட்டு இப்படி திருப்புனீங்கன்னா உங்களுக்கு அந்த இடம் கிடச்சிரும். அப்புறம் ஃப்ரண்ட்டு இங்கிட்டிருந்து பார்க்கல உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்க டாட்டும் தெரியும். நான் இப்படி வச்சுருக்கேன், ஃபோல்டட் சைடு இருக்கேன், எனக்கு மேலே பார்த்துருக்கேன் இந்த இடம் பேக் சைடு. ஓகேவா? அதோட இதை வச்சு இந்த வளைவு இந்த இடத்த வச்சு நோட் பண்ணிட்டேன். இதுக்கு கீழே இந்த இடத்துக்கிட்ட வந்து ஃப்ரண்ட் இருக்கும், குடஞ்சி வெட்டி இருந்தால். ஓகேவா? அதையும் மார்க் பண்ணிட்டேன். தெரியுதா? இங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணணும்னா இங்கே ஒரு கோடு இருக்கா? நம்மளோட ஸ்லீவோட கையோட உயரம் மேலே அரை இன்ச்சு தையலுக்கு வேணும். இதுதான் வளைவு இருக்கிற இடம், நேராக போட்டிருக்க இடம். சைடில் நான் கோடு போட்டிருக்க தெரியுதா? இவ்வளோ தான் வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ணணும், இதுக்கு எல்லாத்துக்கும் ஷேப் நான் இருக்கிற அளவை ஃபஸ்ட் நான் வரைகிறேன். இந்த கை ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக பார்த்துக்கோங்க. நான் வேறு வீடியோ கை எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணலான்றதை காமிக்கிறேன். சைடில் ஒன்றரை இன்ச்லேருந்து ரெண்டு இன்ச் வரைக்கும் எவ்வளோ இருக்கோ அப்படியே வச்சுக்கோங்க. மேலே அரை இன்ச்சில் அப்படியே வெட்டி எடுக்கணும். சென்டர் கிட்ட ஒரு குட்டியாக ஒரு நாச்சு, தைக்க போகிற இடத்துல குட்டியாக ஒரு நாச்சு, கீழே அரை இன்ச்சு மடித்து தைக்கணும். இதுக்கப்புறமா ஃப்ரண்ட்டு குடஞ்சி வெட்டுறதுக்கு ரெண்டு கையிலையும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு, தெரியுதா? இப்படி பார்க்கையில உள்ளே வந்து ரெண்டுமே தப்பான பக்கம் உள்ளே போகணும்ல, ராங் சைடு இருக்கணும். தைக்க போகிற இடத்துல இருந்து ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி இருந்து மெதுவாக அப்படி குடஞ்சி வெட்டுறேன். முடிஞ்சு, எடுத்து வச்சிடுறேன்.